அனைவருக்கும் ஒரு பணிவான வேண்டுகோளுங்க. நிறைய பேர் நான் கமெண்ட் பண்ணுறேன், நீங்கள் ரிப்ளை பண்ண மாட்டேன்றீங்கன்னு சொல்கிறீங்க. அதுக்கு வந்து காரணம் என்ன அப்படின்னா, நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமையோ பெல் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணாமல் நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு நோட்டிஃபிகேஷன் வராதுங்க. அதனால சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கம் நீங்கள் பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கமெண்ட் பண்ணுங்கள், எனக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ண முடியும். அதே மாதிரி நான் பண்ண ரிப்ளைவும் உங்களுக்கு உடனே காமிக்கும். நீங்கள் என்கிட்ட உங்கள் கனவு பலன் பற்றி பர்ஸ்னலாக வந்து கேட்கணும் ஃபோன் மூலிமா அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கான டீட்டெயில், ஃபோன் நம்பர் எல்லாமே இந்த வீடியோ கடைசியில் கொடுத்துருக்கேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க.
கனவில் இப்படி வந்தால் பணம் விஷயத்தில் கவனம் தேவை. நமக்கு நிறைய கனவுகள் வரும். ஒவ்வொரு கனவும் ஒவ்வொரு விதத்தில் நமக்கு அறிவுரை சொல்லும். அந்த விதத்தில் பார்த்திங்கன்னா நாம் காணக்கூடிய இப்படிப்பட்ட கனவு நம்மளுடைய கொடுக்கல் வாங்கல் தொடர்பான செயல்பாடுகளில் கவனமாக இருக்கணும். அது பணமாக இருக்கலாம். முக்கியமாக பிரச்சனைகள் வரக்கூடியது இந்த பணம் தான். அது பணமாக கூட இருக்கலாம், பொருளாக இருக்கலாம், இல்லை எதுவாக வேணாலும் இருக்கலாங்க. நீங்கள் யாருக்காவது ஜாமீன் கையெழுத்து போடுற மாதிரி இருந்தாலும் யோசித்து ஜாமீன் கையெழுத்து போடுங்க. இப்படி எதுவாக இருந்தாலுமே கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் இது அப்படின்னு சொல்லலாம். அப்படி அந்த வகையில் நம்ம இதை பற்றி தான் எந்த மாதிரி கனவு வந்தால் நம்மளுடைய கொடுக்கல் வாங்கல் தொடர்பான செயல்களில் கவனமாக இருக்கணும்னு தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் இந்த சேனலை தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கொடுக்கல் வாங்கல் தொடர்பான செயல்பாடுகளில் கவனமாக இருக்கணும்னு உங்களுக்கு எச்சரிக்கை பண்ணுது அப்படின்னா உங்கள் கனவுல எப்படி எச்சரிக்கை பண்ணும் அப்படின்னா, பணம் திருட்டு போவது போல் கனவு வரும். உங்கள் கனவுல பணத்தை உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ தெரியாதவங்களோ யாராவது எடுத்தாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கே தெரியாமல் அதை வந்து எடுக்கிறாங்க. அப்படி எடுத்தாங்கன்னா பணம் வந்து திருட்டு போவது போல் கனவு வரும் அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தம். இந்த கனவு நீங்கள் கண்டதுக்கு அப்புறமா, அதாவது இந்த பணம் திருட்டு போகிற மாதிரி கனவு வந்துச்சு அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு ரொம்ப க்ளோஸாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, ஜாமீன் கையெழுத்து போடுறது போடாதீங்க. அதே மாதிரி யாருக்காவது பணம் உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு கையில் வச்சுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக கொடுக்காதீங்க. அதே மாதிரி வந்துட்டு யார்கிட்டையாவது வந்து நீங்கள் பணம் கொடுக்க வேண்டிய சுச்சுவேஷன் ஏற்பட்டால் கூட கையெழுத்து வாங்கிட்டு கொடுங்க. ஒரு டாக்குமெண்ட் அதுக்குன்னு தனியாக ரெடி பண்ணி இவ்வளோ கொடுத்துருக்கோம், இவ்வளோ நாளில் அவங்க கொடுத்துருவாங்க அப்படின்னு அவங்கக்கிட்ட கையெழுத்து வாங்கிக்கிங்க. இல்லை ஏதாவது ஒரு ப்ரூஃப் வாங்கிக்கிங்க. அந்த பணத்துக்கு மதிப்புக்கான ப்ரூஃப் வந்து வாங்கிக்கிங்க. இல்லை அப்படின்னா ஃப்யூச்சரில் அவங்க உங்களுக்கு அந்த பணத்தையோ அல்லது அந்த டாக்குமெண்ட்டையோ ரிட்டன் வந்து கொடுக்க மாட்டாங்க. ஏமாத்துறதுக்கான சூழ்நிலை ஏற்படும். அவங்களே ரொம்ப நல்லவங்களாக கூட இருக்கலாம். ஆனால் ஒரு சூழ்நிலை அவங்கள அந்த சுச்சுவேஷனுக்கு தள்ளிடும். கடைசியாக ஏமாந்து நிற்கிறது அப்படின்னா நீங்களாக தான் இருப்பீங்க. அதனால ரொம்பவுமே வந்து கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் அப்படின்னா இது. இப்போ உங்களுக்கு இந்த மாதிரி கனவு வந்துச்சு அப்படின்னா ஒரு வருடத்துக்குள்ளே பலிக்கும், சரிங்களா? அதனால அந்த ஒரு வருடத்துக்குள்ளே இந்த விஷயத்தில் கவனமாக இருந்துக்கோங்க. இல்லை உங்களுக்கு வந்து ஒரு வேளை கனவு கண்ட நேரம் தெரிஞ்சுது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. நான் எவ்வளோ நாட்களில் இந்த கனவு பலிக்கும் அப்படிங்கிற தகவலையும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.
ஒரு முக்கிய குறிப்புங்க, இந்த வீடியோவை பார்த்து சேனலுக்கு சப்போர்ட் பண்ண அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மிக்க நன்றிங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு நிறைய கனவு வருதுங்க, அந்த கனவுக்கான அர்த்தம் எனக்கு தெரியல, பர்ஸ்னலாக நான் உங்ககிட்ட இந்த கனவை பற்றி கேட்டுக்கணும், இதை என்னால் ஃபோன்லேயோ அதாவது மற்றவங்க முன்னாடி நான் கமெண்ட்லேயோ வந்து என்னால் கேட்க முடியாதுங்க, நான் உங்ககிட்ட ஃபோனில் பர்ஸ்னலாக கேட்டுக்கணும், இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி நான் கேட்டுக்கணும், எனக்கு அடிக்கடி நிறைய கனவு வருது, அது ஏன் வருது, எதுக்கு வருது, எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது, ஆனால் வந்து அந்த கனவுல வர்றதுக்கும் என் வாழ்க்கையில் நடக்கிறதுக்கும் ரொம்ப சம்மந்தம் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க, அல்லது நான் போடுற லைவில் கலந்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மொபைல் எண்ணுக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு ஒரு மெசேஜ் போட்டு விடுங்க. அதுக்கான டீட்டெயில் உங்களுக்கு அனுப்பப்படுங்க. இல்லை கால் பண்ணி கூட நீங்கள் கேட்டுக்கலாம். இது வந்து ஆஃபீஸ் நம்பரு, அதனால் அவங்களுக்கு கால் பண்ணி நீங்கள் டீட்டெயில் கேட்டிங்கன்னா உங்களுக்கு அதுக்கான வழிமுறைகள் என்னங்கிறத தெளிவாக சொல்லிடுவாங்க.